இன்னைக்கு விருந்தினர் பக்கத்துல கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாமே.
niram marum ulagil, sweetheart போன்ற பல வெற்றி திரைப்படங்களின் படத்தொகுப்பாளர் தமிழரசன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome editor Thamizharasan. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் சார்.
நாங்க ரொம்ப நல்லா இருக்கோம். பேக் டு பேக் ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ எடிட்டரா எவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்றீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணதுக்கப்புறம் தொடர்ந்து 2 படம் வந்ததில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஸோ ரெண்டு படம் பேக் டு பேக் ரிலீஸ் ஆச்சு. எப்படி ரெண்டையும் மேனேஜ் பண்ணீங்க? அட் அ டைம்ல எடிட் பண்ணதா இது, இல்லை டைம் இருந்ததா அது ரெண்டுக்கும் எடிட் பண்ண?
கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா niram marum ulagil வந்து கொஞ்சம் 1 இயர் பிஃபோராக கொஞ்சம் எடுக்க ஆரம்பிச்சதுனால கொஞ்சம் டைம் இருந்துச்சு. ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷன் டைமில் வந்து ரெண்டுமே பேராக தான் போச்சு. ஸோ முன்னாடி முடிச்சு வச்சனால கொஞ்சம் sweetheart பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் இருந்துச்சு.
பட் அட் அ டைம்ல ஒர்க் இருந்ததா இது இங்கேயும் அங்கேயும்?
ஆமாம் ஆமாம்,
அதை எப்படி மேனேஜ் பண்ணிட்டீங்களா?
கண்டிப்பாக. அதெல்லாம்
ஸோ எடிட்டர் ஆகணும் அப்படின்ற அந்த ஆசை அது எந்த பாயிண்ட்ல வந்தது? எப்படி இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தீங்க?
காலேஜ் படிக்கும்போது தேர்ட் இயரில் வந்துச்சு. ஸோ அப்போ கல்ச்சர்ஸ் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ப்ரோக்ராம்லாம் ஒர்க் பண்ணுவோம்ல, இந்த ஈவெண்ட்ஸ் அந்த மாதிரி ஒர்க் பண்ணும்போது அதில் இன்ட்ரெஸ்ட் வந்து தான் வந்தேன். ஸோ வந்துட்டு அப்புறம் சார்ட் 1 இயர் ஒர்க் பண்ணேன். லாரன்ஸ் கிஷோர் சார்ட் ஒர்க் பண்ணேன் 1 இயர். ஸோ அது முடிச்சோன்னே அப்புறம் அப்படியே எடிட்டாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அப்படி அப்படியே ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் எடிட்டர் ஆகணுன்றது தான் அப்பத்துலேருந்தே ஆசை.
அப்போலேருந்தே இருந்துச்சு.
யாரை பார்த்து இன்ஸ்பயர் ஆனீங்க இந்த எடிட்டிங்க்கு?
ரூபன் சார். ஸோ அவரை பார்த்து தான் அவரோட ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவரை பார்த்து இதானது தான். அவர் அப்புறம் ஆண்டனி சாரோட ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும்.
அவங்க கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணதுக்கு ட்ரை பண்ணியிருக்கீங்களா நீங்க?
ட்ரை பண்ணல. ஸோ நான் அவள் படம் பார்த்துட்டு சாருக்கு ட்ரை பண்ணேன். லாரன்ஸ் கிஷோர் சார் ட்ரை பண்ணேன். அவர் உடனே அசிஸ்டண்ட்டாக எடுத்துக்கிட்டார். லாஸ்ட் பார்ட் இருக்கும்ல, அதில் மட்டும் ஒர்க் பண்ணேன். அப்புறம் காளி தான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணதில்.
ஸோ அப்படி இப்படி இருந்து அப்படி அப்படியே ரெஃபரன்ஸ் எடுத்து கற்றுக்கிட்டு தான் இப்போ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பெரிய பெரிய படங்கள் பண்ணுறீங்க.
ஆமாம்.
ஸோ இந்த sweetheart படத்தை பற்றியும் niram marum ulagil பற்றியும் பேசலாம். அந்த ரெண்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது எடிட் பண்ணும்போது? ரெண்டு படத்தை பற்றி தனித்தனியாக சொல்லுங்க.
niram marum ulagil வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வேறு வேறு டைம்லாம் எடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கதையை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அது ஒரு படமாக ஆக்கணும் அப்படின்றப்ப அது ஒரு ப்ராசஸ் ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஸோ ஒவ்வொரு போர்ஷனுமே வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. தனியாக தனியாக எடுத்திருப்பாங்கள்ல. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து ஒர்க் பண்ணுற போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு நிறையா ஸ்பேஸ் இருந்துச்சு. நானிலாம் ஒர்க் கட் பண்ணுறதுக்கு, அந்த படத்தை ஒர்க் பண்ணுறதுக்கு.
niram marum ulagil வந்து அம்மா சென்டிமெண்ட், ஸ்வீட் ஹார்ட்ல வந்து ஒரு ப்ரீ மேரிட்டல் பிரெக்னன்சி பத்தி.
ஆ ஆ
ஸோ ரெண்டுமே டிஃப்ரெண்ட் ஜானர்.
ஆ ரெண்டும் எமோஷ்னலாக ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
அதை எடிட் பண்றப்ப உங்களுக்கு எப்படி இருந்தது?
எப்படி சொல்கிறேன்னா, எமோஷன் ஒர்க் பண்ணும்போதே அந்த நம்ம ஆல்ரெடி ஒரு ஸ்கோர் வச்சு ஒர்க் பண்ணுவோம்ல, ஒர்க் பண்ணும்போதே அது ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அம்மா சீன் ஒர்க் பண்ணும்போது. sweetheart வந்து அது கதை கேட்கும் போதே எனக்கு வந்து இருந்துச்சு, இது கண்டிப்பாக அந்த சீன் ஒர்க் அவுட் ஆகும், இப்போ இருக்க ஆடியன்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்ன்ற அந்த ஃபீல் இருந்துச்சு எங்களுக்கு.
படம் பார்க்குறப்ப நாங்களே நிறைய சீன்ஸ்ல வந்து விழுந்து விழுந்து சிரிச்சோம். அப்படி நீங்க எடிட் பண்றப்ப எந்த சீன் வந்து ரொம்ப ஃபன்னியா இருந்தது அப்படின்னா இந்த சீன் சொல்லுவீங்க?
நிறைய சீன் சொல்லலாம் ஸ்வீட் ஹார்ட்டில். முக்கியமாக சொல்லணும்னா அந்த அக்கா கிட்ட பேசுகிற சீன் இருக்குல்ல, ஐ மீன் ஹாஸ்பிட்டலில் பேசுகிற சீன் இருக்குல்ல, அது ரொம்ப இதாக இருந்துச்சு.
ம்
ஸோ அப்புறம் வந்து பார்த்தா கிளைமேக்ஸ் போர்ஷன், ப்ரீ கிளைமேக்ஸில் வந்துட்டு அவன் பேசிட்டு போவான்ல அப்பார்ட்மெண்ட் உள்ளே வரும்போது அந்த சீன் நல்லா இருந்துச்சு. ஆனால் பேசி எப்படி சொல்ல, சென்சாரில் கொஞ்சம் நிறையா கட் ஆனதுனால நிறைய காமெடி ஒர்க் அவுட் ஆகலை.
ஓ!
ஒர்க் அவுட் ஆகலை மீன்ஸ் மியூட்ன்றதுனால அது ஆடியன்ஸ்க்கு கரெக்டாக டெலிவரி ஆகலை அந்த சீன். ஸோ அது இருந்தால் இன்னும் பெட்டராக சிரிப்பு வந்திருக்கும்னு தோணுச்சு.
அதுலயும் உங்களுக்கு புடிச்ச நெறைய காமெடி சீன்ஸ் வந்து டெலிட்டட் சீன்ஸ்ல போயிடுச்சாமே!
ஆமாம், அது இருக்குது.
அத நினைச்சு வருத்தமா இருக்கா?
டேரக்டர் அவங்க ரொம்ப அது போகிறான்னாரு கொஞ்சம் அதை வைக்கலான்னு, அதுக்கப்புறம் இல்லை முடியாது.
நீங்க ஏதோ சண்டைலாம் போடலையா? இந்த சீன் வைங்களேன் நல்லா தான் இருக்கும் அப்படின்லாம் டைரக்டர் கிட்ட நீங்க எதுவும் பேசிக்கலையா?
அது ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுக்கிறது தானே. அவரோட முடிவு தான் ஃபைனல் கால் எப்பவுமே. நம்ம சொல்லலாம், அதுக்கப்புறம் ஃபைனல் கால் அப்போ இல்லை இது போதும் அப்படின்னு சொல்லி ட்ரிம் பண்ணது தான்.
2 படமே வந்து டெபியூ டைரக்ஷன் தான்.
ஆமாம் ஆமாம்
டைரக்டருமே புதுசா, அவங்களுக்குமே இது முதல் படம் தான். ஸோ எந்த மாதிரியான சேலஞ்சஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்க? Because first படங்கும்போது நிறைய நம்ம ஒண்ணு நினைச்சிருப்போம். பட் அங்க போய் நடக்கும்போது வேற வேற விஷயங்கள் இருக்கும்.
ஆமாம்.
ஸோ அது எப்படி சேலஞ்சஸ்லாம் நீங்களும் டைரக்டருக்குமான அந்த பாண்ட் எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு 2 படத்துலயுமே?
ரெண்டு டேரக்டருமே கொஞ்சம் என்னை ஃப்ரீடமாக விட்டாங்க. ஃபஸ்ட்டு உங்களோட வெர்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து பார்த்ததுக்கப்புறம் பார்த்த வரைக்கும் லைட்டாக சின்ன சின்ன சேஞ்ச் இருந்ததை தாண்டி நம்ம ஒர்க் பண்ணது தான் மோஸ்ட்லி இருந்தது படத்தில். ஸோ ஸ்வீட் ஆர்ட்டுமும் சரி, niram marum ulagilலும் சரி, niram marum ulagil நிறையா சேஞ்ச் நடந்து பண்ணோம். பட் ஸ்வீட் ஆர்ட்டில் வந்து முன்னாடியே ப்ரீ பண்ணிட்டார் டேரக்டர். ஸோ முன்னாடி பண்ணி இவ்வளோ தான் எடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு இருக்கும்ல. ஸோ ஒர்க் பண்ணுறது ஈஸியாக இருந்துச்சு எங்களுக்கு.
இந்த 2 படத்துல எந்த படத்துல உங்களோட ப்ரீ புரொடக்ஷன் வொர்க்ஸ் அதிகமா இருந்தது?
ஸ்வீட் ஆர்ட்டில் முன்னாடியே பேச ஆரம்பிச்சிட்டோம் இந்த கதையை பற்றி.
sweetheart.
இப்போ இந்த சீன் இப்படி போகலாம் இப்படி போகலாம் முன்னாடியே அவர் டிஸ்கஸ் பண்ணுவார். ஸோ அதுலேயே எங்களுக்கு முன்னாடி இருந்துச்சு. niram marum ulagil வந்து அவர் ஃபஸ்ட்டு அப்போ தான் மீட்டப் ஆகிறோம் நாங்கள் ரெண்டு பேரும். அதனால் ப்ரீ ப்ரொடக்ஷனால எங்களை உட்கார முடியல. ஸோ ஷூட்டிங்கில் இருந்தால் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண ஒர்க்னால எடிட்டபிள் வந்து நிறைய சேஞ்ச் பண்ணோம். ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி நிறைய சேஞ்ச் பண்ணோம்.
அண்ட் இந்த 2 படங்களையுமே டைரக்டா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போய் லைவா உட்காந்து அந்த ஷூட் நடக்கும்போது பார்த்துட்டு இது அதாவது லைவா அங்கிருந்து எடிட் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஏதாவது பண்ணீங்களா?
இவர் யோகி பாபு சீன் அப்படி தான் பண்ணோம். ஸோ ஒரு நாள் தான் டைம் இருக்குன்றப்ப ஹைதராபாத் தான் ஷூட் போச்சு. ஸோ அங்கே போய் உட்காந்து அந்த ஒரு போர்ஷன் ஃபுல்லாமே இந்த போதும், இதுக்கு மேலே வேணாம், இதுக்கு மேலே இந்த கட்டு எடுத்துங்க போதும் போதும் அப்படி தான் ஒர்க் பண்ணோம் அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லாக.
லைவ்லயே உட்காந்து நீங்களே நிறைய அதெல்லாம் சொல்லி சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. 2 படத்துலயுமே வந்துட்டு ஷூட் பண்ணி எடிட் பண்ணி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏதாவது பேட்ச் ஒர்க் இருந்ததா?
ரெண்டு படத்துக்குமே இருந்துச்சு.
2 படத்துலயுமே இருந்தது.
இருந்துச்சு. ஒர்க் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன சின்னதாக தோணும்ல, இது கொஞ்சம் இருந்தால் பெட்டராக இருக்கும்னு தோணும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு.
ம்.
ஸ்வீட்டாரில் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸோ niram marum ulagil கொஞ்சம் நம்ம நிறைய ஆர்டர் மாற்றுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு நிறைய சீனுக்கு.
sweetheart படத்துல வந்து நீங்க ரொம்ப ரசிச்சு கட் பண்ண சீன்னா எந்த சீன் சொல்லுவீங்க?
எப்போ வரைக்கும் போகணும்னு சொல்கிற ஒரு சீன் இருக்கும். அந்த அந்த சீன் வந்து ரொம்ப அவரோட மியூசிக்கில் யுவன் சார் மியூசிக்கில் வச்சு கட் பண்ணது வந்து ரொம்ப இதாக இருந்துச்சு.
ம்.
கட் பண்ணும்போதே ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுச்சு. ப்ரீ கிளைமேக்ஸ் சீனில் வந்துட்டு பேசுவாங்களே, ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துட்டு பேசுவாங்களே, அந்த சீன் வந்து ரெண்டு பேருமே ஷூட் பண்ணி வந்து இது ஒர்க் அவுட் சீக்கிரம் ஒர்க் எடிட் பண்ணி பார்க்கணுன்னு ஒரு முடிவில் இருந்தோம். பார்க்கும்போது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு ஒர்க் பண்ணும்போது.
ஸோ பெருசா எந்த எடிட்டர்கிட்டயும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணலன்னு சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு டெக்னிக்கல் ஏதாவது டவுட்ஸ் எல்லாம் வரும்போது யார்கிட்ட கேட்பீங்க?
அதான் 1 இயர் மட்டும் சார்ட்ட ஒர்க் பண்ணல.
ஆ.
ஸோ ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா நான் ஐ மீன் சார்ட்ட ஜாயின் பண்ணதே அதுக்கு தான்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வரது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஏதாவது டவுட்னா அவர் ஃபோன் பண்ணி கேட்பேன்.
இப்போவும் ஏதாவது டவுட்ஸ்னா சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுருவீங்க.
இப்பயும் சாருக்கு ஃபோன் பண்ணி கேட்பேன். அதெல்லாம்
ஸ்வீட் ஹார்ட்ல நீங்க ரொம்ப ரசிச்சு எடிட் பண்ண சீனை சொல்லிட்டீங்க. ஸோ அதே மாதிரி niram marum ulagil வந்து நீங்க ரொம்ப ரசிச்சு அப்படியே கதைக்குள்ள போய் எடிட் பண்ண சீனா என்ன சொல்லுவீங்க?
ரியோன போர்ஷன் சீன் தான் அது.
ஆ.
ஒன்று Bharathiraja சீன் இருக்குல்ல, Bharathiraja சீன் கொஞ்சம் முன்னாடி ஃபஸ்ட் ஷூட் பண்ணது. அது வந்து எப்படின்னா அது லைவில் பார்க்கும் போதே ரொம்ப எமோஷனலாக இருந்துச்சு அவங்க நடிச்சது. ஸோ அவங்களோட டெத் சீன் இருக்குல்ல, ஸோ அது வந்து லைவாக அவங்க பண்ணி நடிக்கும்போது ரியலாக பார்த்து ஷூட் போயிருந்தேன். அப்போ அது ரொம்ப ரொம்ப எமோஷனலாக லைவாக இருக்கும்போது எமோஷனலாக இருக்குன்னா கன்ஃபார்ம் தேட்டருக்கு வரும்போது கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும்னு தோணும்ல.
ம் ம்
ஸோ அந்த சீன் ஒர்க் பண்ணும்போது செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த வரைக்கும் எல்லாமே வந்து அந்த சீனுக்கு தான் ஸோ ரொம்ப எமோஷனல் ஆனாங்க.
ஓகே. ஸோ நீங்கள் ஒரு அப்கமிங் எடிட்டராக இருக்கிறனால ரீசெண்டாக நிறைய படங்கள் வந்திருக்கு. ஸோ நீங்கள் பார்த்து வியந்த ஒரு படம்னா என்ன சொல்வீங்க? ரீசெண்டாக இந்த எடிட்டிங் ஸ்டைல் வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னா என்ன படம் சொல்வீங்க ரீசெண்டாக வந்த படங்கள்ல?
எனக்கு லக்கி பாஸ்கர் பிடிச்சிருந்துச்சி.
ஆ.
ஸோ அந்த நானிலை அந்த கட்டு வந்து மாறி மாறி போகிறது வந்து எனக்கு அது பிடிச்சிருந்துச்சி. அவ்வளோதான். நிறைய படம் பார்த்துருக்கேன், பட் ஞாபகம் இல்லை.
உங்க ஸ்வீட் ஹார்ட்லயுமே பாஸ்ட் பிரசன்ட் பாஸ்ட் பிரசன்ட் மாத்தி மாத்தி இருந்தது. அந்த எடிட்டிங் எப்படி சார் இருந்தது? ஈஸியா இருந்ததா?
இல்லை, அது ஈஸியாக தான் இருந்துச்சு. அது முன்னாடியே டேரக்டர் வந்து முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணது தான் அவர். ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 85% அவர் பண்ணி வச்சது தான். அதுக்கப்புறம் திருப்பி வந்து எடிட்டில் பார்க்கும்போது இல்லை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணலான்னு பார்க்கும்போது அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணது. ஹாஸ்பிட்டல் சீக்வன்ஸ்லாம் அங்கே ஸ்பாட்டில் உட்காந்து சேஞ்ச் பண்ணது எல்லாமே.
இந்த ஸ்வீட் ஹார்ட் படம் வந்து ஆக்சுவலாக எத்தனை வெர்ஷன் கட் பண்ணீங்க? ஃபைனலாக நாங்கள் பார்த்தது வந்து எத்தனாவது வெர்ஷன் அது?
3வது வருஷன்.
ம்.
ஆமாம், ஸ்வீட்டாக வந்து அதான் முன்னாடி ப்ரீ பிளான் பண்ணதுனால அதிகம் வருஷன் போகலை. ஃபஸ்ட்டு டப்பிங்க்கு முன்னாடி வருஷன் கட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் 2-3 வருஷம் மாறிச்சு, அவ்வளோதான்.
நிறம் மாறும் உலகில்.
இதே நிறம் மாறும் உலகில்
நிறமாறும் முறையில் வந்து 6.
6 கட்டு.
ஆமாம், 6 வருஷன் மாறிச்சு. ஏன்னா ஒவ்வொரு போர்ஷன் வந்து லென்த் அதிகமாக இருந்துச்சு. சரி, இப்போ தனித்தனியாக எடுத்தனால ஷூட் பண்ணிருக்கும்போது என்னென்னா கிட்டத்தட்ட ரியோன போர்ஷன் மட்டுமே 1 hour 5 minutes இருந்துச்சு. ஸோ ஆனால் ஃபைனல் வந்தது வந்து 32 minutes தான் வந்துச்சு ஃபைனலில்.
ம்.
ஸோ அந்த மாதிரி எல்லா போர்ஷனுமே இருந்துச்சு. ஸோ அதனால் அதில் வந்து கட் பண்ணி கட் பண்ணி ரீஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுல டைம் நிறையா ட்ரிம் பண்ணி ஒர்க் பண்ணுறதுல டைம் இருந்துச்சு.
ஸோ நிறம் மாறும் உலகிலையும் ரியோனா இருக்காரு, ஸ்வீட் ஹார்ட்லேயும் ரியோ, நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜாலையும் ரியோ. அது எப்படி அது அமையுது? அந்த அந்த படத்துல இருந்து உங்களுக்கும் அவருக்கும் எப்படி அந்த கனெக்ஷன்?
இல்லை, ஃபஸ்ட் டைம் அப்படி தான் நெஞ்சமும் நேர்மையுண்டில் தான் ஃபஸ்ட்டு மீட் பண்ணது. நாங்கள் பெருசாக பேசிக்க மாட்டோம் ரெண்டு பேருமே, அண்ணன் நானும். ஸோ கொஞ்சம் பயம், ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டோம். பட் இந்த படத்தில் தான் ரொம்ப க்ளோஸ் ஆனது. நிறமாறு மொழியில் இது பண்ணால் இது ஸ்வீட் ஹார்ட்டில் வந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் அண்ணன் வந்து.
ம்.
ஸோ எப்படி அடுத்தடுத்த படம்னா நெஞ்சமும் நேர்மையில் அவர் அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணதுனால இந்த படம் எனக்கு ஈஸியாக கிடச்சிது. ஸ்வீட் ஹார்ட் ஒர்க் பண்ணும்போது அப்படியே ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க.
அப்படி அமைஞ்சது தான் அது, அப்படியே ஆட்டோமேட்டிக்கா அமைஞ்சிருச்சு.
அப்படி அமைஞ்சது தான்.
சார், நீங்க இப்போ எடிட் பண்ண போற சீன்ஸ்ல ஆர்டிஸ்ட்லாம் யாராவது வந்து பர்சனலா இந்த சீன்லாம் தூக்கிறாதீங்க சார், இது இருக்கட்டும் அப்படின்லாம் யாராவது பர்சனலா உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா?
அப்படி யாரும் சொன்னதில்லை. அருணாச்சல் ப்ரோன்னு சொல்லியிருக்காரு. நீங்கள் இப்போ ஸ்வீட் ஹார்ட்டில் வந்து சொல்லுவார்ல, எதுவும் தூக்கிடக்கூடாது தூக்கிடக்கூடாது அப்படின்னு விளையாட்டுக்கு. ஸோ அவர் போர்ஷன் மோஸ்ட்டாக தூக்கலை. ஆனால் கதைக்குள்ள ஹீரோவோட இருக்கனால அதை நிறையா ட்ரிம் பண்ணல இல்லை. ஸோ அவர் உங்கள்கிட்டே இருப்பார் வந்து. ஸோ இந்த சீனை தூக்கிடக்கூடாது தூக்கிடக்கூடாது அப்படின்ற மாதிரி.
அவர் பிஹைண்ட் the சீன்ஸும் இந்த மாதிரி வந்து ஃபன்னியா தான் இருப்பாரா?
அப்படி தான் இருப்பார். ஏதாவது ஒரு ஜோக் பண்ணிவிட்டு எதனா பசங்க வந்து நெய்டி பசங்க கூட ஜாலியாக இருப்பாங்க பேசிக்கிட்டு, அந்த மாதிரி ஜோயில் தான் பழகுவார் அவர்.
இப்போ ஒரு சில சீன்ஸ் வந்து கட் பண்ணி தூக்கணும்னு டேரக்டர் சொல்லியிருப்பாரு. பட் நீங்க சொல்லுவீங்க, நீங்க பார்க்கும்போது இல்ல இது இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு வச்சு ஒர்க் அவுட் ஆன சீன்ஸ் ஏதாவது இருக்கா?
நிறமாறு மூலிகையில் இருக்குது.
ம்.
நிறமாறு மூலிகையில் வந்துட்டு இவர் போர்ஷன் வந்து நட்டி சார் போர்ஷன் வந்து நானில் வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க எல்லாருமே. இல்லை அது ஒர்க் அவுட் ஆகும் அந்த போர்ஷன் சொல்லிட்டு இப்போ ஃபைனல் அவுட் அதுதான் நானில் கட் பண்ணது தான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நிறைய பேர் பாராட்டினாங்க ஃபோன் பண்ணி.
ம்.
இவருக்கு ரஞ்சித் சார் வந்து படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அந்த போர்ஷன் நல்லா இருக்குன்னாங்க. ராம் சார் சொன்னார். அப்புறம் வந்து ஏஎல் விஜய் சார் படம் பார்த்தாங்க. ஸோ அந்த போர்ஷன் வந்து நல்லா இருக்குது, பர்டிகுலர் நல்லா இருக்குன்னாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப ஹாப்பி.
ம். அப்ப சொன்னீங்களா போய் டைரக்டர் கிட்ட, நான் இந்த சீன் வைக்க சொன்னதுனால தான் இந்த சீன் சூப்பரா வந்திருக்குன்னு?
சொல்லலை. ஸோ அவருக்குமே இருந்துச்சு அந்த ஐடியா. ஆனால் ஒர்க் அவுட் ஆகுமான்னு ஒரு டவுட் இருந்துச்சு. அப்புறம் போட்டு காமிச்சதுக்கப்புறம் ஒர்க் அவுட் ஆகும்னு அவரும் கொஞ்சம் இதாக இருந்தார். அதுக்கப்புறம் எல்லாருமே அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் ஓகே நினச்ச மாதிரி வந்துருச்சு அப்படின்ற ஃபீல் அவருக்கு இருக்குது.
இப்போ நீங்க போய் ஒரு எடிட் பண்றதுக்கு உட்காடுறீங்க. பட் அந்த ஸ்க்ரீன்ல வந்து ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாங்களே, உங்களை மறந்து நீங்க வந்து அந்த ஆர்டிஸ்ட்டை ரசிச்ச தருணம் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காங்களா? அது வந்து ஹீரோயினா கூட இருக்கலாம்.
எப்பயுமே எப்பயுமே சீன் இருக்குல்ல. ஸோ அதில் வந்து ரெண்டு பேருமே கரெக்டாக ஈக்குவலாக பண்ணியிருந்தாங்க. அந்த கேரக்டர் வந்து அது பார்க்கும்போது ரியல் நம்மளுக்கு ஒன்று இருக்கும்ல, அந்த ஃபீல் இருக்கும்ல.
ம்.
ரியலானா அந்த அந்த கேரக்டரோட கிடையாது, மெய் மறந்து பார்க்குற ஒரு சீன் இருக்கும்ல, அந்த சீன் அப்படி அப்படி ஃபீல் ஆச்சு.
ரெண்டு பேரையும் ரசிச்சிங்களா இல்ல ஹீரோயினை தனியா ஏன்னா niram marum ulagil நீங்க சொன்ன மாதிரி Bharathiraja சார்லாம் நடிச்சிருக்காரு.
ரெண்டு பேர் இல்லை ரெண்டு பேருமே ரசித்தேன். ஆ
அப்படி ஒரு லெஜெண்டரியான ஒரு ஆக்டருக்கு உட்காந்து எடிட் பண்ணும்போது அது ஒரு ப்ரெஷஸான ஒரு நம்மள மாதிரி வளர்ந்து வர எடிட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆ ஆ
ஸோ அந்த மாதிரி நான் கேட்குறேன். அந்த மாதிரி அந்த நடிப்பை மெய் மறந்து ரசிச்ச தருணம் அப்படின்னா வேற ஏதாவது சீன்ஸ் ஆர் ஆர்டிஸ்ட்?
அந்த Bharathiraja சீனில் ஒரு சீன் இருக்குது. முன்னாடி வந்து ஃபேமிலி சண்டை நடக்கும். ஸோ நடந்தப்போ அவங்க ரெண்டு பேரும் சும்மா பேசுகிற சீன் ஒன்று இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போதே அந்த இடத்துல ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் ஆகும்ல, அவங்க பேச அழுவ ஆரம்பிக்கிறாங்கன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த எமோஷனல் வந்து அங்கே இருக்கும்போது ரொம்ப கனெக்ட் ஆகிடுச்சு அந்த சீன்.
ம்.
மெய் மறந்து பார்த்துட்டு இருந்தோம் ஷூட்டிங்கில் இருக்க எல்லாருமே.
ம்.
ஸோ ஷூட் முடிஞ்ச அந்த ஷார்ட் முடிஞ்சோடனே எல்லாமே கிளாப் தட்டினாங்க அந்த இடத்துல சீனுக்கு.
அண்ட் இந்த ரெண்டு படத்துக்குமே ட்ரெய்லர் கட்ஸ் அது எப்படி வந்தது?
ஆ
அதுவும் எத்தனை வெர்ஷன் கட் ஆகி ஃபைனல் எவ்வளோ கட்ல வந்தது?
niram marum ulagil வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது வருஷனே வந்துருச்சு.
ஆ.
ஸ்வீட் ஹார்ட்டுக்கு வந்து 2 வருஷம் கட் பண்ணோம். ஃபஸ்ட்டு ஒரு லாங் வெர்ஷன் கட் பண்ணிவிட்டு அதில் ஷார்ட் பண்ணோம், கொஞ்சம் 2 வருஷம் தான் கட் பண்ணோம்.
ஸோ உங்களோட ஐடியாஸ் அண்ட் உங்களோட இது நிறையா இருந்தா இல்லை டேரக்டரோட இன்புட்ஸாக எடுத்துட்டீங்களா?
ரெண்டு பேருமே இருந்துச்சு. ரெண்டு பேர் கிட்டத்தட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இப்படி வேணும்னு கேட்டுருவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் நான் கட் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃபைனலாக உட்காந்து இல்லை இந்த போர்ஷன் போதும், இதுக்கு இவ்வளோக்கு மாதிரி ரிவீல் பண்ண வேண்டாம், அந்த டிஸ்கஷன் நடந்துச்சு. ரெண்டுக்குமே நடந்துச்சு.
அதே மாதிரி இந்த 2 படத்துலயும் சிஜி ஒர்க்ஸ், விஎஃப்எக்ஸ் ஒர்க்ஸ் எங்களால கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஏதாவது ஒரு சீன்ஸ் வச்சிருக்கீங்களா?
அப்பார்ட்மெண்ட் சீன் வந்து ஃபுல்லாக சிஜி தான். ஸ்வீட் ஹார்ட்டில் இன்ட்ரோ பிளாக் இருக்கிறது வந்து ஃபுல்லாக சிஜி தான். மேபி நிறைய பேருக்கு தெரியல, சில பேருங்களுக்கு தெரியல. நான் கேட்கும்போது ரியல் அப்பார்ட்மெண்ட்டு தானே அப்படின்றத கேட்டாங்கன்ட்ட. சில பேர் டெக்னிக்கலாக தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் ஓகே சிஜி பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சுது.
உங்களுடைய ஃபர்ஸ்ட் படம் வந்து நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா.
ம் ஆ
ஸோ அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் படம் பண்ணும்போது எந்த மாதிரி ஒரு அனுபவம் கொடுத்தது?
கொஞ்சம் நிறைய பயம் இருந்துச்சு.
ஆ.
என்னென்னா கரெக்டாக நம்ம பண்ணுறது கரெக்டாக இருக்குமான்ற ஒரு பயம் அப்போலேருந்தே இருந்துச்சு, இப்பயும் இருக்குது. ஸோ அப்போ வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ ஏன்னா நம்ம பண்ணது ஃபஸ்ட்டு அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஒர்க் பண்ணுறது எல்லாமே பெரிய பெரிய டெக்னீஷியனாக இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு போய் ஒர்க் பண்ணும்போது ஒன்று இருக்கும்ல, அது பயம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஸோ ஒர்க் பண்ணி ஒரு சீன் காமிச்சப்ப அவங்க எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிது.
ஸோ ஃபர்ஸ்ட் படத்துல அப்படி பயங்கர நர்வஸாக பயமா இருந்தது.
ஆ
ஸோ அப்படி இந்த ரெண்டு படங்கள் பண்ணும்போது எந்த மாதிரியான ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சா, இல்லை இங்கேயும் கொஞ்சம் பயம் இருந்ததா?
ஆ ஆ எப்படின்னா ஸ்வீட் ஹார்ட்டில் இருந்துச்சு. ஸ்வீட் ஹார்ட்டில் வந்து ஃபஸ்ட் டைம் என்ன தான் ஃப்ரெண்டாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு நம்ம ஒர்க் பண்ணி அவங்கள்ட்ட காமிக்கும் போது ஒரு பயம் இருக்கும்ல. அவர் நினச்சிருப்பார் ஒரு மைண்ட்ஸில் அவர் அது வந்திருக்கான்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ பண்ணி காமிச்ச வரைக்கும் அவர் ரொம்ப ஹாப்பி.
ஸோ பயம் இருந்துச்சு. மேபி ஒரு அவுட்டு காமிக்கிற வரைக்கும் பயம் இருக்க தான் செய்யும் யார்கிட்டயா இருந்தாலும். ஸோ அவர் பார்த்துட்டு ஃபஸ்ட்டு அந்த வெர்ஷன் காமிக்கிறப்ப ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு எதுவும் சொல்லலை பெருசாக, குட்டி குட்டி சேஞ்ச் இருந்துச்சு, அவ்வளோதான்.
அண்ட் ஸ்வீட் ஹார்ட் படத்தோட ப்ரொடியூசர் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான யுவன் சார்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவரை மீட் பண்றதுக்கான தருணம் ஏதாவது அமைஞ்சுதா? அவர் என்ன சொன்னாரு?
ஃபஸ்ட் கட் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தாரு, டப்பிங் வெர்ஷன் பார்த்தாரு. பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து இவர் தான் எடிட்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஆ நைஸ் அப்படின்ட்டு ஒரே இடத்துல அவ்வளோதான் பேசினார் என்கிட்ட.
<laughs>
ஸோ அதுக்கப்புறம் இதில் தான் மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆடியோ ஃபங்க்ஷன் தான் மீட் பண்ணோம் அவர்கிட்ட. ஸோ அவருக்கு என்ன, அவர் படம் பார்க்கும்போது பிடிச்சிருக்குனாலே ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட நம்ம ஒர்க்கும் சேமாக நல்லா இருக்குன்னு தானே அர்த்தம்.
ஆ.
அதனால் ஹாப்பி.
இப்போ ஒரு எடிட்டர் தான் பார்த்தீங்கன்னா, ஒரு மான்டேஜ் சாங் எடிட் பண்றது எனக்கு பிடிக்கும். இல்ல இந்த விஷயம் எடிட் பண்றது பிடிக்கும்னு ரசிச்சு பண்ணுவாங்க. நீங்க ஸ்வீட் ஹார்ட்ல அப்படி ரசிச்சு பண்ண எடிட்டிங் எந்த எடிட்டிங்?
கான்சர்ட் வீடியோ பண்ணது தான். கான்சர்ட் இவன் இதை I will be sir song இருக்குல்ல, அந்த சாங் ஒர்க் பண்ணும்போது அது ரியலாக தனித்தனி பேட்ச் ஒர்க். அது கான்சர்ட்டுக்கு முன்னாடி எடுத்துட்டாங்க, இது கான்சர்ட் ரியல் கான்சர்ட். ஸோ அதில் பேட்ச் பண்ணுற ஒர்க் வந்து நல்லா இருக்குனாங்க. ஸோ நிறைய பேர் வந்துட்டு அது ரியலாக அங்கேயே ஷூட் பண்ணதா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நல்லா இருக்கு. அந்த போர்ஷன் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணல.
ஸோ எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், இவங்களோட நான் ஒர்க் பண்ணணும், அவங்களோட நான் ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி ஃபியூச்சர்ல வந்து இவங்களோட படத்துக்கு நான் எடிட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு ஹீரோ.
விஜய் சார் இருந்தார். ஆமாம், அவர் இருந்தார், எல்லாத்துக்கும் இருக்கிற மாதிரி தான்.
ஆப்வியஸ்லி அது ம்.
ஸோ இருந்தார். ஸோ அவரோட மேபி தெரில அது நடக்குமா, அவரோட திருப்பி வந்தாருன்னா கன்ஃபார்ம் பண்ணணும்னு ஆசை அவரோட படத்தில்.
ஆ.
அதை தாண்டி எனக்கு மியூசிக்கில் நிறைய பேர்த்தோட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து ஜிப்ரான் சார் ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது, அனிருத் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா அவரோட மியூசிக்கில் ஸோ ரொம்ப ட்ரீமாக இருந்து யுவன் சார் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசை தான்.
ம்.
ஸோ அது வந்து என்னோட செகண்ட் மூணாவது படமே வந்து அவரோட படத்தில் அமைன்றது ஹாப்பியாக இருந்துச்சு.
நடந்துச்சு.
ஸோ அடுத்தடுத்து அவரோட படத்தை ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
ஸ்வீட் ஹார்ட் ரிலீஸ்க்கு அப்புறம் ஃபேமிலிய கூட்டிட்டு போய் காட்டுனீங்களா? ஃபேமிலியோட ரெஸ்பாண்ட் எப்படி இருந்தது? அவங்க எவ்வளோ சப்போர்ட்டிவா இருக்காங்க?
அவங்க ஸ்டார்டிங்லேயே சப்போர்ட்டிவ் தான். பட் இந்த படம் பார்க்கும்போது ஒரு பெரிய படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கான்ற ஒரு ஃபீல் இருக்குல்ல. ஸோ அதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ படம் பார்த்து முடிச்சுட்டு வந்து அது எல்லாத்துக்கும் நடக்கும் மெம்பர்ஸ் கட்டி பிடிச்சி ஸோ கொஞ்சம் அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டோன்னு ஒன்று இருக்குல்ல, அது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
2 படமே ரிலீஸ் ஆகி பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு.
ஆ
ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் உங்களை காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாங்க, இந்த இடத்துல இந்த போர்ஷன் சூப்பராக இருந்தது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ரிசீவ் பண்ண பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்னா என்ன சொல்லுவீங்க?
ஆ
ஒரு செலிபிரிட்டிஸ் கிட்டயா இருக்கலாம், இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஒரு படத்தோட க்ரூ டெக்னீஷியன்ஸ், அந்த மாதிரி வந்த பெஸ்ட் காம்ப்ளிமெண்ட்.
அதுதான் niram marum ulagil வந்து நட்டி சார் போர்ஷன் வந்து சொன்னாங்க. அது வந்து நிறைய பேர் சொன்னாங்க.
ம்.
ஸோ ஃபோன் பண்ணி டேரக்டர் ஃபோன் பண்ணி திருப்பி சொன்னார், இது மாதிரி வந்து சொன்னாங்க. என்னால் போக முடியல அந்த இதுக்கு ப்ரிவியூக்கு. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நல்லா இருக்குது அந்த போர்ஷன், நல்லா பண்ணியிருக்கான் அந்த பையன் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல். ஸோ அவர் சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு பிளெஸிங் தானே. சரி ஓகே கரெக்டானதான் பண்ணியிருக்கணும்னு ஒன்று தோணுச்சுல, அது இருந்துச்சு. ஸ்வீட் ஹார்ட்டில் வந்து நிறைய பேர் சொன்னது வந்து அந்த நானியல் போர்ஷன் போயிட்டு வந்து நல்லா இருக்குது அப்படின்னாங்க. ஆனால் கிட்டத்தட்ட டேரக்டர் மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணது தான்.
இப்போ ஒரு படம் நல்லா வரணும்னா, அது அந்த டைரக்டர் அண்ட் எடிட்டர் கையில தான் இருக்கு. இப்போ உங்களுக்கும் டைரக்டருக்கும் கிளாஷ் ஆயிருச்சு அப்படின்னா, அவர் மேல இருக்க வெறுப்பெல்லாம் சீன்ஸ்ல காட்டுவீங்களா?
ஆ
இல்ல அது
ஆ இல்லை இல்லை இல்லை
<laughs>
கரெக்ட்டா தான் போகுமா?
அதெல்லாம் காமிக்க மாட்டோம். ஸோ ஆர்குமெண்ட் வர்றதே அந்த சீன் பெட்டராக வரதுக்காக தானே. ஸோ அதெல்லாம் வெறுப்பு இருக்குன்னு அதில் காமிக்க மாட்டோம். அதெல்லாம்
அப்புறம் எப்படி சமாதானம் ஆவீங்க?
அது காமிச்சு பண்ணி காமிப்போம். திருப்பி பண்ணி காமிச்சதுக்கப்புறம் சாட்டிஸ்ஃபை ஆகலனா திருப்பி ஒரு என்ன பேசாமல் இருப்பார் ஒரு நாள், திருப்பி வாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி.
பட் அதெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கு.
ஆ நடந்திருக்கு.
ஓகே, ஸோ இந்த படத்தை ரெண்டு படத்தையும் பார்த்துட்டு அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ்க்கு அப்ரோச்சஸ் வந்திருக்கா?
ஆ வந்திருக்கு.
என்னென்ன மாதிரி படங்கள் பண்ண போறீங்க?
அது நான் அனௌன்ஸ் பண்ண வரும் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் வந்து கமிட்டாக ஹீரோ கம்மி டேரக்டர் கமிட்டாக இருக்கார் பெரிய ப்ரொடக்ஷனில். ஸோ அந்த ப்ரொடக்ஷனில் நம்ம தான் பண்ணுறோம். இப்போ என்ன கொஞ்சம் சொல்லிக்கிறதுக்கு கரெக்டாக நெக்ஸ்ட் ஸ்டெப் போகிறதுக்கு ஸோ நம்ம வேண்டான்னு சொல்லாத அளவுக்கு இருக்குது இப்போ. ஸோ அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ம்.
ஏன்னா இப்போ இதுக்கு முன்னாடி வந்து 2-3 படம் பண்ணுறது இருக்கும்போது வந்து இல்லை ஃப்ரெஷர்ஸாக போக வேணாம், கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆளை போவோம்னு சொல்லி பேசுவாங்கள்ல. அப்படி சொல்லும்போது நம்மளை புஷ் பண்ணுறதுக்கு இதாக கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ என்னன்னா, ஸோ இப்போ இந்த ஸ்வீட்டார் படம் niram marum ulagil படம் வந்ததுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஓகே இந்த எடிட்டரா ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு இருக்குது.
ஒரு ப்ரொஃபைலா உங்களுக்கு அது கிரியேட் ஆயிருக்கு.
இருக்கு, கிரியேட் ஆகிருக்கு.
ஆஸ் அ எடிட்டரா இந்த மாரி ஜானர்ல தான் உங்களுக்கு பண்றது கம்ஃபர்டபுள் அப்படின்னா, உங்களோட கம்ஃபர்டபுள் ஜானர் எது?
த்ரில்லர்.
த்ரில்லர் தான்.
த்ரில்லர்.
ஆமாம், அதில் கட் பண்ண ரொம்ப நாள் ஆசை.
ஆ.
ஸோ அது அப்படி ஒரு படம் போயிட்டுருக்கு, ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு.
அது என்ன படம்னு சொல்லலாம்ல?
இல்லை இன்னும் போக முடியல.
சொல்ல மாட்டீங்களா? Okay. So horror cum thriller அந்த மாரியா? இல்ல த்ரில்லர் படங்கள்?
இல்லை proper thriller, crime thriller.
Okay.
So அது கட் பண்ணணும். ஏன்னா அதில் நிறைய ஒர்க் இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அது வந்து எவ்வளோ எவ்வளோ நாளில் கட் பண்ண முடியும்ல. ஸோ அதனால் அந்த ஜானர் ஒர்க் பண்ணுறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
ஸோ தமிழ் தவிர வேற எந்தெந்த படங்கள் இதுவரைக்கும் வொர்க் பண்ணியிருக்கீங்க? இல்ல இதுக்கப்புறம் என்னென்ன லாங்குவேஜ்ல வொர்க் பண்ணணும்னு ஆசை?
எனக்கு மலையாளம் ஒர்க் பண்ணணும்னு ஆசை.
ஏன்?
அந்த நிதானமாக கட் பண்ணுற ஒரு சீன் ஒன்று இருக்குல்ல. ஸோ நான் அப்படி கட் பண்ணணும். இப்போ கொஞ்சம் நம்ம இது இருக்குன்னா அவங்க கொஞ்சம் ஸ்டே நிறைய கட் பண்ணுவாங்கள்ல.
ம்.
ஸோ அதில் ஒர்க் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. அவங்களோட ஜானலோட அவங்களோட டெல்லிங் ஒன்று இருக்குல்ல ஃபிலிமோட, அது அந்த மூடில் கட் பண்ணி பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது.
நெறைய எடிட்டர்ஸ் பார்த்தோம்னா, திடீர்னு டைரக்ட் பண்ணணும்னு வந்துருவாங்க. இல்ல அவங்களே வந்து ஆக்ட் பண்ணணும்னு வருவாங்க. அந்த மாரி வந்து உங்களுக்கு ஏதாவது நடிக்கணும், இல்ல டைரக்ட் பண்ணணும்னு ஆசை ஏதாவது மனசுல இருக்கா? இல்ல எடிட்டராவே நம்ம இருந்துரலான்ற ஆச?
இல்லை அதெல்லாம் எதுவும் இல்லை, எடிட்டராகவே இருக்கணும்னு தான் ஆசை. கிட்டத்தட்ட செகண்ட் டைரக்டர்னு சொல்லுவாங்களே எடிட்டரை மோஸ்ட்லாக. ஸோ என்ன அங்கே ஷூட் பண்ண வந்ததுக்கப்புறம் திருப்பி டேபிளில் உட்காந்து நம்ம இங்கே ஒர்க் பண்ணுற ஒரு எனக்கு அதுவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ அதுக்கு மேலே டேரக்ட் பண்ணுறலாம் இன்ட்ரெஸ்ட். அது பெரிய ப்ராசஸ் அது.
ஓகே. பட் எடிட் பண்ணும்போது நெறைய ஆர்டிஸ்ட் வந்து நெறைய டேக்ஸ் எடுத்திருப்பாங்க. நெறைய வந்து சொதப்பி இருப்பாங்க. பட் அதெல்லாம் பார்க்கும்போது இரிட்டேட் ஆகி இவங்க நடிக்கிறதுக்கு பேசாம நம்மளே போய் நடிச்சிடலாம்டான்னு தோணியிருக்கா?
இல்லை இல்லை அப்படிலாம் தோணுது இல்லை. ஐ மீன் தோணும் ஏன் இவ்வளோ டேக் போகுது, கொஞ்சம் நல்லா பண்ணிடலாமான்னு தோணும்.
ஆ.
பட் ஆனால் நாமளே போய் நடிக்கிற அளவுக்கு தோணதில்லை.
ம். <laughs> ஆனா அதெல்லாம் எடிட் பண்ணும்போது கொஞ்சம் இரிட்டேட் ஆகுமா? ச்சீ இவ்ளோ எடுத்திருக்காங்களே அப்படின்ற மாரி. ஏன்னா எடுக்கிறவங்க ஈஸியா எடுத்து குடுத்துட்டு போயிருவாங்க.
ஆமாம் ஆமாம், அது ஒரு சில போர்ஷன் அப்போ டென்ஷன் ஆகும்.
அத எடிட்டர் பார்த்துப்பாரு அப்படின்ட்டு போயிருவாங்க. அது எப்படி இரிட்டேட் ஆகும்?
அது பார்க்கும்போது ரீடேக் போயிட்டு இருக்கும்போது பட் ஒன்று எது பெட்டர் பெட்டர்னு பார்த்துட்டே இருப்போம்ல. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் தோணும். அது அது பெட்டராக பார்த்து எடுத்து வைக்கிறது நம்மளோட அது.
சில படங்கள்ல பார்த்தீங்கன்னா, என்ஜி டேக்ஸே ஓகே ஆயிருக்கும். டைரக்டர் வந்து ஒன் மோர் போயிருப்பாரு.
ம்
பட் நீங்க பார்த்தீங்கன்னா, என்ஜி டேக்கே ஓகே ஆயிருக்கும். அந்த மாரிலாம் ஏதாவது சீன் இருக்கா?
அது ஷார்ட்ஸ் தானே, அது நிறையா எது பெட்டர்னு பார்ப்போம். சில டைம் வந்து ரியாக்ஷன் எது பெட்டராக இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து நிறையா வச்சுருக்கோம். ஸ்வீட்டாலையும் வச்சுருக்கோம், இதுலேயும் வச்சுருக்கோம். இப்போ ஓகே ஆயிருக்கும். பட் ஆனால் சில கட்டுக்கு தேவைப்படும், இந்த ரியாக்ஷன் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு திரும்பி என்ஜி டேக்கில் போய் நிறையா தூக்கிட்டு வச்சதெல்லாம் இருக்குது.
அந்த மாரி ஏதாவது ஒரு சீன் எங்களுக்கு சொல்ல முடியுமா? எந்த சீனுன்னு?
சீன்னு சொல்ல முடியல, ஷார்ட்
ஸ்வீட் ஹார்ட்ல வச்ச சீனே சொல்லலாம்.
ஆ.
கிளிப்பு சின்ன ஒரு போர்ஷன் தான் கிளிப்பாக இருக்கும் அந்த மாதிரி.
ஓகே. niram marum ulagilலயும் அந்த மாரி நெறைய இருக்கு.
அதெல்லாம் நடந்திருக்கு, நிரந்தரமாக நிறையா நடந்திருக்கு.
ம். பட் பேசிக்காவே உங்களுக்கும் டைரக்டருக்கும் இருக்கிற அந்த பாண்ட் தான் இல்லையா? நீங்க சொல்றது அவர் ஓகே இது வொர்க் அவுட் ஆகும் அப்படின்னு கேட்டா அது ஸ்மூத்தா போயிரும்.
ஆமாம். இல்லை கொஞ்சம் ரெண்டு பேரும் கொஞ்சம் பேசுவோம், இல்லை இது ஒர்க் அவுட் ஆகும் வச்சு பாருங்கள் சீனை அப்படின்னு சொல்லி பேசுவோம். இல்லை அவர் சொல்கிற விஷயம் எடுத்து வச்சு காமிப்பேன்.
ம்.
ரெண்டுமே பேரலாக வச்சு காமிச்சு இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு சாட்டிஸ்ஃபை ஆகுதுன்னு சொல்லி அதில் மோஸ்ட் ஆஃப் இது வந்து நம்ம சொன்னது ஓகே இருக்கும். சில டைம் சில ஷார்ட்டப்பாக இல்லை அவங்க சொன்னது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு தோணும். அவங்க சொன்னது ஓகே, அவங்க எதுக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நம்மளுக்கு தோணும் இல்லை ஓகே இதே வச்சுக்கலாம் அப்படின்னு நடந்திருக்கு.
ஆஸ் அ டைரக்டர் இந்த விஷயம்லாம் கரெக்ட்டா பண்ணிட்டா, எடிட்டரா எனக்கு இந்த விஷயம்லாம் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும் அப்படின்னா, டைரக்டர் கிட்ட என்ன விஷயம் நீங்க சொல்லணும்?
ப்ரீ பிளான் பண்ணி ஷூட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு தோணும். முன்னாடி ஷூட் பண்ணும்போதே சரி எல்லாருமே மோஸ்ட்லி அப்படி தான் போவாங்க. பட் இதுதான் இப்போ வேணும்னு சொல்லி ஒரு பர்சன் ஷூட் பண்ணுவாங்கள்ல, ஸோ அப்படி போனோன்னா ஈஸி ஒர்க் பண்ணும்போது.
ஜென்ரலாக எனக்கு இந்த டவுட் வந்திருக்கு, யூஸ்வலாக எவ்வளோ நாள் எடுக்கும் ஒரு படத்தை கம்ப்ளீட்டாக எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு?
sweetheart பண்ணும்போது அதான் நாங்கள் டெய்லியும் எடிட் பண்ணுவோம். டெய்லியும் ஷூட் போகும்போதே பேரலாக ஒர்க் போயிட்டுருக்கோம். அது முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து 20 டேஸ் தான் தேவைப்பட்டுச்சு ஃபஸ்ட்டு ரஃப் கட் லாக் பண்ணி கொடுக்குறதுக்கு, டப்பிங் போகிற வெர்ஷனு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிற டைம் தான். ஸோ அவங்க அடுத்த டப்பிங் முடிச்சு வந்ததுக்கப்புறம் கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஒரு 45 டேஸ் ஆகும்.
ஸோ ஃபஸ்ட்டு ஒரு ரஃப் கட் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக எல்லாத்தையும் ரீஅரேஞ்ச் பண்ணி எப்படி வேணுன்றதை பிளான் பண்ணுவீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, உங்களோட முதல் பட வாய்ப்பு நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, அந்த வாய்ப்பு எப்படி கிடச்சிது?
சார்ட் வந்து அதான் லாஸ்ட் சார்ட் வந்து இந்த மாதிரி படம் பண்ண போகிறேன்னு சொல்லி வெளியே வந்து ஒரு 1 மந்த் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்து பண்ணும்போது இப்போ விக்னேஷ் கந்தனா தான் கூப்பிட்டாரு, இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கோம், சரி நீ வந்து ஒர்க் பண்ணி கொடு அப்படின்னு கேட்டார். ஸோ அந்த மூலியமாக தான் நம்பி கூப்பிட்டாரு. ஸோ போய் ஒர்க் பண்ணால் அவர் பிடிச்சிருந்தது, அப்படியே அந்த படம் ஃபுல்லாக ஒர்க் பண்ண வச்சிட்டாரு என்னைய.
அந்த படம் எடிட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த வாய்ப்புகள் ஈஸியா கிடைச்சதா? இல்ல தாமதமா தான் கிடைச்சதா?
கொஞ்சம் தாமதம் இருந்துச்சு. சரி நான் கரெக்டாக நான் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தா லாக்டவுன் போட்டாங்க. ஸோ 2 இயர்ஸ் வந்து எனக்கு அந்த இதுலேயே ப்ராசஸ்லேயே போச்சு. நிறைய படம் கம்மிட்டான படம் வந்து அதுக்கப்புறம் வந்து ட்ராப் ஆயிடுச்சு எல்லாமே. ஸோ அந்த தாமதம் இருந்துச்சு தான். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கிடச்சிது வெளியே படமாக ரிலீஸ் ஆனது இந்த 2 படம், ஸோ niram marum ulagilும் ஸ்வீட் ஹார்ட்டும் வந்தது தான். ஸோ அடுத்த 2 படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது.
சினிமானாலே நிறைய பேர்த்துக்கு இந்த ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டின்றது ரொம்ப கஷ்டம் தான். அதில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணுறது தான் நம்ம எல்லாருமே நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதை எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க?
நான் எல்லா ப்ராஜெக்ட்டும் பண்ணுவேன். ஸோ இப்போ அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவேன், கார்பரேட் ஸ்டுடியோ பண்ணுவேன். ஸோ ஏன்னா அதுனா ஸோ எல்லா இதுலேயும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்றதுனால சாங்ஸு எல்லாமே ஒர்க் பண்ணுவோம். ஸோ அதனால் ஸோ அதில் மேனேஜ் பண்ணிடுவோம்.
ஏன்னா நம்மளால ப்ரெடிக்டே பண்ண முடியாது.
ஆமாம்
திடீர்னு பார்த்தா காசு பணம் கொட்டும், திடீர்னு ட்ரையாக இருப்போம்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் உங்களை எப்படி நீங்கள் மோட்டிவேட் பண்ணிக்கிறீங்க?
நல்லது நடக்கும்னு ஒரு நம்பிக்கை.
ஓகே, ஸோ niram marum ulagil and sweetheart வந்து பயங்கர ஒரு சக்ஸஸ் வரவேற்பு பெற்றிருக்கு. ஸோ அதே மாதிரி உங்களோட அடுத்தடுத்த படங்களும் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ்ஃபுல் படமாக அமையணும் அப்படின்னு Jaya TV சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.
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 Thank you.